வெற்றி கிடைக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும்? நமக்கு பிரச்சனைகள் வரணும். அதுக்கு அடுத்து என்ன பண்ணுவோம்? அந்த பிரச்சனையை வலியை தரும், அதை நம்ம பார்க்கணும். அதுக்கடுத்து அந்த பிரச்சனைகள் வலி, அதுக்கு அடுத்து அந்த அவமானம், அசிங்கம், இது நமக்கு வெற்றியை கொடுத்துட்டு போயிடும். எனக்கு அதெல்லாம் உணர முடியலன்னா நீங்கள் வாராகி அம்மா வந்து நீங்கள் சரண்டடைஞ்சிருங்க, நிச்சயமாக நடக்கும். இல்லை எனக்கு என்ன பண்ண தெரியலன்னா உங்களுடைய ஜாதகத்தை வந்து நீங்கள் கீழே வந்து நம்பர் இருக்கும், அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். சரிங்களா? அதில் ஏதாவது குறை இருக்கா அப்படின்னு பார்க்கலாம். சரிங்களா? ஏன்னா ஒரு சிலருக்கு வந்து நிரந்தரமாக தடையாகிட்டே இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு பழைய கர்மா, அது அவன் முன்னோர்களுடைய கர்மா வினைகள் கூட பாதிக்கும், சாபங்கள் பாதிக்கும். அப்படி ஒருவேளை இருந்ததுன்னா அது நிச்சயமாக நம்ம ராகு கேது ஸ்தலமும் லகுவாராகி ஸ்தலமும் இங்கே இருக்குது. சரிங்களா? அதன் மூலமாக நம்ம சரி பண்ணிடலாம். ஒன்றும் நீங்கள் பயப்படுங்கிற அவசியம் இல்லை. நிச்சயமாக எல்லாத்துக்கும் நல்லதே நடக்கும். சரிங்களா? கவலைப்படாதீங்க. ஏதாவது தேவை இருந்தால் நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நம்ம சந்திப்போம்.